அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம வெண்டைக்காவை வச்சு ஒரு சூப்பரான பிந்தி மசாலா ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். நம்ம சப்பாத்தி, ரோட்டி, பூரி, நான் எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ க்ரீமியாக வாயில் வச்சு அப்படி கரைஞ்சிரும். வாங்க இந்த பிந்தி மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு அரை கிலோ அளவுக்கு வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். வெண்டைக்காவை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு காட்டன் கிளாத்தை வச்சு தொடச்சிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் சின்னதாகவும் இல்லாமல் மீடியம் சைஸுக்கு கட் பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எடுத்த வெண்டைக்காய்க்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெட் சில்லி பவுடர், கொஞ்சமாக பெருங்காயம், மஞ்சப்பொடி ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிவிடுங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. வெண்டைக்காயில் எல்லாமே கோட்டாய் வரணும், அந்த மாதிரி நம்ம கலக்கணும். பாருங்கள், எல்லா வெண்டைக்காயிலையுமே கோட்டாய் வந்திருக்கு. இப்போ கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் ஹீட்டாக எடுத்து இப்போ நம்ம கோட் பண்ணி வச்சுருந்த வெண்டைக்காவை இதில் வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்க போகிறோம். எல்லா வெண்டைக்காயிலையும் அந்த எண்ணெய் எல்லாமே சேர்ந்து வர மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாமே கோட்டாகிற மாதிரி கலந்தாச்சு. இப்போ இந்த வெண்டைக்காய் ஒரு சைடு ரெடியாகட்டும். லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. அதுக்குள்ளே நம்ம கிரேவி ரெடி பண்ணிடலாம். கடாயில் நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். நெய் விட்டு செய்யும் போது இன்னும் நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே 2 ஸ்பூன் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் இதில் கடுகு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கொஞ்சம் பெருங்காயம் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துருங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கூடவே ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீளமாக கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் தாளித்து ரெடியானதுக்கப்புறம் 2 பழுத்த தக்காளி பழத்தை மிக்சியில் இந்த மாதிரி பியூரியாக அரைச்சி வச்சுருக்கோம். தக்காளி பியூரி நீங்கள் வெண்டைக்காய்க்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து தாளிச்சதோட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி விட்டுக்கோங்க. நான் ஒரு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். ஏன்னா கிரேவியாக பண்ண போகிறனால எனக்கு இந்த தண்ணி சரியாக இருக்கும். இப்போ இது எல்லாமே சேர்ந்து லைட்டாக அந்த பச்சை வாசனை போக கொதி வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு கொதி வருது. இப்போ நான் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். வெண்டைக்காய்க்கு மட்டும்தான் நம்ம உப்பு போட்டிருந்தோம். கிரேவிக்கு இப்போ செப்பரேட்டாக எவ்வளோ உப்பு தேவையோ ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே கொஞ்சம் ரெட் சில்லி பவுடர், பச்சை மிளகாயும் போட்டிருக்கோம். பார்த்துட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு தனியா பொடி ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்ந்து திக்கான கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் கொதி வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு திக்கான கன்சிஸ்டன்சி வந்ததும் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வெண்டைக்காவை சூப்பராக ஃப்ரை பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அதில் வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிடலாம். வெண்டைக்காவோடு சேர்த்து கலந்து விட்டுக்க வேண்டியதான். வெண்டைக்காயில் எசன்ஸ் எல்லாம் இறங்கி கிரேவி நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு கொதித்து வரட்டும். சைடெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு எவ்வளோ பிரமாதமாக கொதிச்சிருக்கு பாருங்கள். அவ்வளோ க்ரீமியான டெக்ஸ்சரில் சூப்பராக இருக்குது. தோசை, நான், ரோட்டி, பூரி, சப்பாத்திக்கெலாம் கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள்.